சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான காங்கிரேஜ் நாட்டு மாடு, ஒரிஜினல் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஒரு காங்கிரேஜ் மாடு கிடைக்குதுன்னா அப்படின்னு நம்ம சேனலில் தான் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. செம்ம ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, விலையில என்ன சொல்கிறாங்க, மாடு என்ன குணத்தில் இருக்குது, இது எல்லாமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி உங்கள் கால்நடைகளோட விற்பனை பதிவு பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அது தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் தாராளமாக விற்பனை பதிவு பண்ணலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி 26 நாட்கள் ஆகிறதா சொல்கிறாங்க. மாடு அழகான காளைக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஒரிஜினல் பியூர் காங்கிரேஜ் மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதாவது யாரையும் முட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரேஜ் மாடு அப்படின்னாலே நீங்கள் 100% கறவைக்கு கால் அணைச்சி தான் கறவை கறக்கணும். அதோட குணத்திலேயே இருக்கக்கூடிய ஒன்றுங்க. ஆனால் மாடு கறவைக்கு கால் அணைச்சிட்டிங்கன்னா ஒரு அடி காலை நகர்த்தாது. மாடு இருந்த இடத்துல பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் நீர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சரியாக பராமரிச்சிங்கன்னா மாட்டை 100% மாட்டை நல்லா வந்து உருவ எடுத்துக்கலான்றாங்க. ஸோ இந்த காங்கிரேஜ் காலக்கன்று தாங்க மாடு ஈன்றிருக்கு. ஸோ இந்த கன்றை வந்து நீங்கள் அழகாக நல்லா பால் கொடுத்து இந்த கன்றை வந்து நல்லா நீங்கள் வந்து உருவெடுத்தீங்கன்னா அதை வச்சு நம்ம தாராளமாக வந்து ப்ரீட் பண்ணிக்கலாங்க. ஸோ காலக்கன்று காங்கிரேஜில் கிடைக்கிறது ரொம்பவும் அரிதாக தான் இருக்கும். அது ப்ரீட் லைனேஜில் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக தாங்க இருக்கும். இது ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மாட்டோட கறவையை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் நேரில் வந்து கறவை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கங்க. மாட்டுக்கு சுழியை பொறுத்த அளவில் நீர் சுழி இருக்குது, ஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஆனால் ஒரு சுழி தான், அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல ஒரு அழகிய முகலட்சணுங்க. நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன், எனக்கு நாட்டு மாடு தான் வேணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான கறவையில் அற்புதமான காங்கிரேஜ் மாடு இருக்குது, அதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏட்டு மில்க்குக்காக பால் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் பற்றாக்குறை ஏதேனும் இருக்குது, சரியாக நான் வந்து காங்கிரேஜ் மாடெலாம் பக்காவாக பராமரிப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. முக்கியமான விஷயம், இந்த மாட்டோட விலையை பொறுத்த அளவில் எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. இந்த மாடு இன்னும் நீரில் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 1 லட்சம் 1.25 லட்சம் அப்படி தான் விலைக்கு வரும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 67,000 மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு நல்ல ஆவரேஜ் வெயிட்டில் நல்ல மாடாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் இன்னும் நீர் நல்லா இருந்தால் 1.25 லட்சம் 1.5 லட்சம் வரைக்கும் விற்கும். ஸோ உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா கணபதி கேட்டில் ஃபார்மை கான்டாக்ட் பண்ணி மாடு எடுத்துக்கலாங்க.
கோவை மாவட்டம் அடுத்த காளப்பட்டி எனும் கிராமத்தில் மணிகண்டன் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.